மக்களே வணக்கம். இன்றைக்கி காலையிலேருந்து வீடியோ எதுவும் போகலன்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. மழை வேறு வரனால ஒரு மாதிரியாக இருக்குது உடம்புலாம். அதனால் இன்றைக்கி சரியாக வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரக்காக போகிறோம். குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்கன்னா, ஸ்கூலுனா சர்ச்சில் வந்து ஒரு வாரத்துக்கு குழந்தைங்கள வந்து ட்ரைனிங்க்காக அவங்க கூட்டிகிட்டு போய் அவங்க குழந்தைங்களுக்கு வந்து எழுதுறது, அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்ன இது பண்ணுவாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசிப்ளினு, இந்த மாதிரி டிசிப்ளினே கற்றுக் கொடுத்து அவங்க எப்படி ஒழுக்கமாக எப்படி குழந்தைங்க நடந்துக்கணும்னு சொல்லி அதையும் கற்றுக் கொடுத்து, இப்போ டிராயிங்லேருந்து அவங்களுக்கு பேச்சு போட்டி இந்த மாதிரி இந்த ஒரு வாரத்துக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணி குழந்தைங்கள வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு ட்ரைனிங் மாதிரி பண்ணுறாங்க. அதை கொண்டு போய் நாங்கள் ஒரு வாரத்துக்கு விட்டுருந்தோம். இது எதுக்காக விட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாங்க வந்து கிறிஸ்டின் வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. அத்திப்பாளைய பிரிவு தான் போகிறாங்க. அங்கே வந்து அம்மா வேலை செய்கிற இடத்துல வந்து கிறிஸ்டின்காரங்கனால அவங்க வந்து இந்த மாதிரி வர சொல்லியிருந்தாங்க. சரி சொல்லி போய் விட்ருக்குறோம். வீட்லேயே குறும்பு பண்ணுறாங்க. எங்கள் ஒய்ஃபுக்கு வேறு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கறனால ஏதோ ஒன்று ஆயிடுச்சு என்ன பண்ணுற சொல்லி தான் சரி ஒரு வாரத்துக்கு அங்கே விட்டுட்டோம்னா கொஞ்சம் ஒய்ஃபு ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி விட்டு வந்திருக்கிறோம். ஆமாம் மக்களே, இப்போ காலையில் போய் எங்கள் அப்பா விட்டு வந்துட்டேன். அப்படி இப்போ நான் சாயந்தரம் வந்து ஒரு 3:30 மணிக்கு நான் போய் கூட்டிகிட்டு வரலான்னு கிளம்புறேன். மழை வரமாக இருக்குது, அதனால் ஒரு 3 மணிக்கே கிளம்பிட்டேன். 3:30 மணிக்கு விடுவாங்க, ஆனால் நான் 3 மணிக்கு கிளம்பிட்டேன். வாங்க நான் போய் கூட்டிகிட்டு வர வீடியோ எடுக்க பார்க்குறேன். ஏன்னா எடுக்க முடியுமான்னு தெரில, ஏதோ எடுத்த அளவு நான் முடிஞ்ச அளவு போட பார்க்குறேன். ஓகே வாங்க மக்களே, இப்போ நம்ம கிளம்பலாம், போய் குழந்தைங்க கூப்பிட்டு வந்துடலாம்.
மக்களே வந்தாச்சு பாருங்கள். இந்த சர்ச்சில் தான் நம்ம குழந்தைங்க வந்து இப்போ உள்ள டிராயிங் வரைஞ்சிட்ருக்குறாங்க. ஆமாம் மக்களே, அவங்க வந்து டிராயிங் வரைஞ்சிட்ருக்கனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், நாங்கள் மட்டும் இல்லை மக்களே, உன்னி நிறையா குழந்தைங்க வந்து விட்டு போயிருக்கிறாங்க. ஒரு 20-30 குழந்தைங்க இருக்குது மக்களே. எல்லோரும் உள்ளே இருக்கிறாங்க, எல்லோரும் டிராயிங் வரைஞ்சிட்ருக்குறாங்க. பாருங்கள், அவங்க அப்பா அம்மா கூட வெளியே வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, உங்களுக்கு மேலாப்பில் லைட்டாக காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ஏன்னா உள்ளே உங்களுக்கு எடுக்க முடியாது. ஏன்னா எல்லோரும் உள்ளே சர்ச்சில் போய் எடுத்தோம்னா எதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எடுக்க முடியல. அதனால் வெளியே சும்மா அப்படியே வெளியுமே உள்ளுக்குள்ளே லைட்டாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், பார்த்துக்குங்க. இங்கே தான் படிக்கிறாங்க. எங்கள் பாப்பா கூட நின்றுருப்பா பார்த்தீங்களா? ஆமாம் மக்களே, கிளம்புறக்காக நின்றுருக்கா. அப்படி மழை வந்து பார்த்திங்கன்னா வர மாதிரி இருக்குது. சரியான வானம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருட்டாக ஆகி போச்சு. காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எங்கள் பாப்பா பார்த்துட்டு டாட்டா காட்டுறா. அப்படி இன்னும் டைம் ஆகலை விட்றக்கு, அதனால தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டுருக்கா. அப்படி பாருங்கள், வானத்தை காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருட்டாக இருக்குது பாருங்கள், வானமே கருகும்முன்னு இருக்குது பாருங்கள். சரியான மழை வரும்னு நினைக்கிறேன். பார்த்தா அவங்களுக்கு தெரியும். ஓகே மக்களே, பாருங்கள்.
மக்களே, என்னடா இப்படி இருக்குன்னு நினைப்பீங்க. சரியான மழை மக்களே, அதனால தான் போய் குழந்தைங்க போய் கூப்பிட்டு வந்தாச்சு. நல்ல வேளை வீட்டு பக்கத்தால் வரும்போது மழை அதிகமாக வரல. வீட்டுக்கிட்ட வரும்போது தான் மழை பெருசாக வர ஆரம்பிச்சு. நல்ல வேளை வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. பாருங்கள், பாப்பா சாப்பிட்ருப்பா பாருங்கள்.
பாப்பா வந்தோடனே சாப்பிட்ருக்குறா பாப்பா. அப்புறம் என் பையன் வந்து வெளியே விளையாண்டுருக்கிறான். பாப்பாட்ட கேட்கலாம் அங்கே என்னென்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு பாப்பாட்ட கேட்கலாம். பாப்பா, அங்கே என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க பாப்பா?
கும்மிரட்டா கும்மிரட்டா.
டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்களா?
கும்மிரட்டா.
அப்புறம் மைக்கில் பேசுனியா?
அப்புறமா
டிராயிங் வரைஞ்சியா? என்னென்ன டிராயிங் வரைஞ்சிங்க?
இருப்பா, நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறமா டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறமா குத்தி வைங்க, நாளைக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொல்லி அப்புறமா டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க.
பார்த்தீங்களா, டான்ஸு இந்த மாதிரி டிராயிங் இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்தாங்க. மெயினாக டிசிப்ளின் சொல்லி கொடுப்பாங்க மக்களே. எப்படி குழந்தைங்க டிசிப்ளினாக நடந்துக்கணும் அப்படிங்கிறது மெயினாக சொல்லித்தராங்க. ஒரு வாரத்துக்கு வச்சு சமாளிக்க முடியாத மக்களே, மெயினாக அதுக்காக தான் கொண்டு விட்டுருக்குறோம். ஏன்னா படிப்பு சம்மந்தப்பட்டதாக சொல்லிக் கொடுக்குறாங்க, தப்பு கிடையாது விட்றது. ஓகே மக்களே, இதான் ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு. காலையில் போய் உங்களுக்கு கொண்டு போய் விடும்போது வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். எங்கள் அப்பா கொண்டு போய் விட்டு வந்துட்டேன். அப்படி ஈவினிங் நான் கூப்பிட்டு வந்தனால. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த உங்களுக்கு அப்படியே வீடியோ வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோக்கு. ஓகே மக்களே, பாய்.